கோவை பந்தயசாலை பகுதியில் விஜிஎம் மருத்துவமனை சார்பாக புற்றுநோய்க்கு எதிராக விழிப்புணர்வு திட்டம் மற்றும் கியூர் வித் கேர் எனும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் கலந்து கொண்டு கையெழுத்திட்டார். கோவை ராமநாதபுரம் பகுதியில் விஜிஎம் மருத்துவமனை செயல்பட்டு வருகின்றது. இந்த மருத்துவமனை சார்பாக பிப்ரவரி நான்கு உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு மாபெரும் கையெழுத்து இயக்கம் மற்றும் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி பந்தயசாலை பகுதியில் உள்ள தாமஸ் பார்க் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேனரில் கையெழுத்திட்டும் புற்றுநோய்க்கு எதிராக உறுதிமொழியையும் எடுத்துக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விஜிஎம் மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் மோகன் பிரசாத் கூறுகையில், கடந்த ஆண்டு பதிவான ஆய்வுகளின்படி ஒன்பதில் ஒரு இந்தியருக்கு அவருடைய வாழ்நாளில் புற்றுநோய் ஏற்படும் அபாயம் உள்ளது என அறிக்கை கூறுகின்றது. இதில் ஆண்களின் நுரையீரல் புற்றுநோயும் பெண்களின் மார்பக புற்றுநோயும் முதல் இடத்தை பிடித்து வருகின்றது. பதினான்கு ஆண்டுகளுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கும் கூட புற்றுநோய் ஏற்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஐந்து ஆண்டுகளில் பன்னிரண்டு புள்ளி எட்டு சதவீதம் புற்றுநோய் இந்தியாவில் அதிகரித்து உள்ளது. இந்த நிலையில் புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நமது மருத்துவமனை சார்பில் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. மேலும் பொதுமக்கள் எவ்வாறான உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும், எவ்வாறான செயல்களில் ஈடுபட வேண்டும் என்று அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவர்கள் சுமன் பிரசாத், வம்சி, மித்ரா மற்றும் ரோட்டரி கிளப் அமைப்பினர், லயன்ஸ் கிளப் அமைப்பினர், அலையன்ஸ் பிரபாகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்று பிப்ரவரி நாலாம் தேதி உலகெங்கும் புற்றுநோய் தினமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. இது எதுக்காக ஒரு நாள் இந்த மாதிரி வேணும்னா, புற்றுநோயை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எல்லா நாடுகளிலும் இது கடைபிடிக்கப்படுகின்றது. நமது கோவை மாநகரத்திலே விஜிஎம் மருத்துவமனையின் சார்பாக இந்த புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்வு ரேஸ்கோர்ஸ் சாலையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. நமது மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் திரு கிராந்திகுமார் பத்தி ஐஏஎஸ் அவர்கள் துவக்கி இருக்கின்றார்கள். இன்னைக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா புற்றுநோய் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த ஆறு ஆண்டுகளிலே பன்னிரெண்டு சதவிகிதம் புற்றுநோய் அதிகமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இளைஞர்களும் கூட புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இருபத்தைந்து வயதிலே கூட புற்றுநோய் நோயாளிகளை நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலேயே இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கின்றது. இதற்கு காரணம் நமது உணவு உண்ணும் முறை மற்றும் நமது உணவுகளில் கலந்திருக்கின்ற ரசாயனங்கள், இவை அனைத்துமே சாரும். அது மட்டுமல்லாமல் நமது காற்றை நாம் மாசுபடுத்திக் கொண்டே இருக்கின்றோம். எல்லா இடங்களிலும் குப்பைகளையும் கழிவுகளையும் கொட்டி கொண்டிருக்கின்றோம். ஸோ இன்னைக்கு வந்து ஆரோக்கியமாக வாழ கற்றுக்கொண்டால் மட்டுமே இந்த கேன்சர் அதிகரிப்பதை நாம் தடுக்க முடியும். முதலாவதாக தினசரி நாற்பது நிமிடங்கள் உடற்பயிற்சி என்பது அவசியம் அனைவருக்கும். அது மட்டுமல்லாமல் நம்ம உணவுல வந்து எளிமையான உணவுகள், நம் முன்னோர்கள் என்ன உட்கொண்டார்களோ அந்த முறையிலே நாம் உணவு உட்கொண்டால் நமக்கு கேன்சர் வராது. எளிமையான உணவு, சிறுதானியங்கள், காய்கறிகள், பழங்கள் மற்றும் யோகா என்ற பயிற்சி, இவை அனைத்தும் இருந்தால் கண்டிப்பாக நாம் கேன்சரை தடுக்கலாம். இந்த கருத்து பல நூறு ஆயிரம் மக்களை சென்று சேர வேண்டும். அடுத்த தலைமுறை ஆரோக்கியமானதாக அமைய வேண்டும். நமது குழந்தைகள் கூட இப்பொழுது உடல் பருமன் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. அதிகரிக்கின்ற உடல் பருமன் மூலமாக முப்பது வயதிலேயே அவர்களுக்கு லிவர் கேன்சர் வருவதற்கு அபாயம் இருக்கின்றது. ஆகவே குழந்தைகளும் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். மற்றபடி அந்த கம்ப்யூட்டர், அந்த ஐபேட் இதிலெல்லாமே அவர்கள் காலத்தை செலவு செய்வதை தவிர்க்க வேண்டும். இந்த கருத்தை அனைவருக்கும் கொண்டு செலுத்துமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். இன்னைக்கு வந்து நம்முடன் இணைந்து எல்லா சங்கங்களும் இருக்காங்க. ரோட்டரி சங்கங்கள், Young Indians, Walkers Association, Round Table போன்ற எல்லா சங்கங்களும் சேர்ந்து இந்த நிகழ்வை இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருவருக்கும் நான் மன்றாடி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், அனைவரிடத்திலும் இதை பகிருங்கள். அப்பொழுதுதான் நமது நாடும் உலகமும் ஒரு ஆரோக்கியமான இடமாக அமையும் என்பதில் ஐயமே இல்லை. நன்றி.